لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله. الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. ما شاء الله كان، ما لم يشاء لم يكن، لا حول ولا قوة إلا بالله. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله سبحانه وتعالى في Quran الحميد: بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم القصاص في القتلى، الحر بالحر والعبد بالعبد والأنثى بالأنثى، ومن عفي له من أخيه شيء فاتباع بالمعروف وأداء إليه بإحسان، ذلك تخفيف من ربكم ورحمة، فمن اعتدى بعد ذلك فله عذاب أليم. وقال النبي صلى الله عليه وسلم: صل من قطعك واعف عمن ظلمك وأحسن إلى من أساء إليك، أو كما قال عليه الصلاة والتسليم. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மேலான கட்டளையை ஜும்ஆவுடைய ஃபர்தை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் அல்லாஹ் கபூல் செய்தருள்வார். ரப்பினுடைய மேலான திருப்தியை நம்முடைய வாழ்வில் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வள்ளல் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிகின்கள், அருளாளர்கள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹு தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் குடும்பத்தாரையும் கபூல் செய்தருள்வார். கண்ணியமிக்க முஃமினீன்களே, கடந்த ஒரு வார காலமாக இந்தியாவினுடைய அரசியல், குறிப்பாக வெளியுறவு சம்பந்தப்பட்ட அந்த விஷயத்திலே கேரளாவினுடைய பிரபலமான கிராண்ட் முஃப்தி ஏ பி அபூபக்கர் சாஹிப் அவர்களும், அதேபோல் கேரளாவிலே உள்ள ஒரு நர்ஸ் பெண்மணியான நிமிஷா பிரியா என்ற ஒரு பெண், அந்த பெண் சம்பந்தப்பட்ட அந்த விஷயத்திலே அந்த ஒரு செவிலியர், அந்த நர்ஸான அந்த பெண்மணி யமனுக்கு நர்சினுடைய பணிக்காக சென்றிருந்தார். அங்கே உள்ள ஒரு பெரிய நிறுவனத்தோடு அதிலே உள்ள ஆட்களோடு சில டாக்டர்களோடு சேர்ந்து அங்கே ஒரு மருத்துவமனையை தொடங்கினார். மருத்துவமனையை தொடங்கி அதற்கு பின்னாலே அந்த மருத்துவமனையினுடைய பொறுப்பாளருக்கும் இவர்களுக்கும் மத்தியில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடின் காரணத்தினாலே பல்வேறு விதமான சிக்கல்கள் ஏற்பட்ட காரணத்தினால் ஒருவர் மற்றவரை பல்வேறு விதமாக குற்றம் சாட்டுகிறார்கள். கடைசியிலே இந்த பெண்மணி அவரை கொலை செய்து விட்டார். அவருக்கு அதிகமான தூக்க மருந்துகளை, விஷ மருந்துகளை கொடுத்து கொலை செய்து விட்டார். கொலை செய்ததற்கு பின்னால் இது கொலைதானா அல்லது தற்கொலையா என்னங்கிறத ஆய்வு செய்ததற்கு பின்னால் அந்த நாட்டிலே அதை ஆய்வு செய்து இது கொலைதான் என்று உறுதி செய்யப்பட்டதும், கொலை செய்தது இந்த கேரளாவினுடைய பாலக்காடு மாவட்டம் கொல்லக்கோடை சார்ந்த இந்த நிமிஷா பிரியா என்பதுதான் அது உறுதியானது. அதனாலே அந்த நாட்டினுடைய சட்டத்தின் பிரகாரம் தூக்கு தண்டனை என்று முடிவு செய்யப்பட்டு விட்டது. இது முடிவு செய்யப்பட்டதற்கு பின்னாலே இந்திய அரசாங்கம் செல் பல்வேறு விதமான முயற்சிகளை செய்தது. தூக்கு தண்டனை நீங்கள் நிறுத்துங்கள் என்று பல்வேறு விதமான கோரிக்கைகளை வைத்த நேரத்திலும் கூட அது ஒன்றும் செயல்பட முடியாமல் அது முடிவாகிவிட்டது. இனிமேல் அதை ஒன்றும் செய்ய முடியாது என்று இந்திய அரசாங்கமும் கைவிரித்து விட்டது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில்தான் கேரளாவினுடைய கேலக்கேட் சங்கைக்குரிய ஏ பி அபூபக்கர் முஸ்லியார் அவர்கள் அங்கே அவர்களுக்குள்ளான சில பழக்கத்திலே அங்கே பிரபலமாக அறியப்பட்ட ஒரு சூபி அங்கே உள்ள அவர்களோடு ஒரு தொடர்பு கொள்கிறார்கள். அங்கே உள்ள ஒரு தொடர்பு கொண்டு அங்கே ஷேக் ஹபீப் என்ற ஒரு பெரிய மனிதரோடு தொடர்பு கொண்டு மார்க்கத்தில் இது விஷயத்திலே அந்த குடும்பத்தார் சம்மதித்தால் அந்த கொலையிலிருந்து இறங்கி அதற்கு பகரமாக அவர்கள் அதற்குண்டான தியத்தை பணத்தை வாங்கிக் கொள்ளலாம் என்று மார்க்கம் இருக்கிறதே, அதனால் அப்படி ஒரு சலுகையை செய்வதற்கு அந்த குடும்பத்தாரோடு நீங்கள் பேசி பார்த்தால் என்ன என்று அவர்கள் சொல்ல, பேசியவரும் பெரிய ஆளுங்கிறதுனால யாரிடத்தில் சொன்னாரோ அவரும் ஒரு பெரிய மனிதன் என்ற காரணத்தினால் அவர்கள் அந்த குடும்பத்தோடு தொடர்பு கொண்டு பேசியதிலே ரெண்டு நாளைக்கு முன்னால் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று அந்த அரசாங்கத்தால் கன்ஃபார்ம் செய்யப்பட்டிருந்த அந்த தூக்கு தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டு அதற்கு அடுத்து அந்த பேச்சுவார்த்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது என்னன்னு சொன்னா, ஒரு கொலைகாரிக்கு இப்படிப்பட்ட ஒரு சிபாரிசை ஒரு ஆலிமிசா இவங்க செய்யலாமா? செய்ய வேண்டிய அவசியம் என்ன? கொடுமையான முறையில் கொலை செய்யப்பட்ட ஒரு நிலையிலே அதற்குண்டான தண்டனை வாங்கி தர வேண்டியதல்லவா முன்னிற்க வேண்டிய ஒரு காரியம். அவர்கள் மீது இறக்கப்படுவது என்பது என்ன நியாயம் என்று விமர்சனங்களும், இல்லை பொருத்தமான ஒரு காரியத்தை செய்திருக்கிறார் என்று அவர்களுக்கு பாராட்டும், ரெண்டு பக்கம் பாராட்டும் ஜாஸ்தியா இருக்குது, விமர்சனமும் ஒரு பக்கத்தில் இருந்து கொண்டிருக்கார். இந்த நேரத்தில் நம்முடைய கவனத்தில் இதை அடிப்படையாக வைத்து ஒரு மார்க்கத்தினுடைய அடிப்படையான விஷயத்தை வழங்கிக் கொள்ள வேண்டும். மார்க்கத்தை பொறுத்தவரையிலே குற்றவியல் தண்டனை என்று பார்த்தால் மூன்று விதமான தண்டனை இருக்கிறது. இப்படியான ஒரு நேரத்தில் தான் அந்த விஷயத்தை சொல்ல முடியும்.
குற்றவியல் தண்டனை என்பதை மார்க்கம் மூன்று விதமாக சொல்லி காண்பிக்கிறது. ஒன்று கிசாஸ் என்றும், இன்னொன்று ஹுதூத் என்றும், இன்றும் தசீராத் என்றும் அந்த மூன்றுக்கும் பெயர். இதிலே மார்க்கத்தை பொறுத்தவரையிலே ஹுதூத் என்று சொன்னால் ஹுதூத் அதற்கு சில எல்கைகளை மார்க்கம் சொல்லிவிட்டது. இந்த இந்த குற்றத்துக்கு இந்த தண்டனை, அந்த தண்டனை யாரும் எந்த சிபாரிசை கொண்டும் மாற்ற இயலாது. இஸ்லாமிய அரசாங்கமும் இஸ்லாமிய சட்டங்களும் நடைமுறையில் இருந்தால் யாரும் மாற்ற இயலாது. உதாரணமாக மது அருந்தி விட்டார், அது நிரூபிக்கப்பட்டு விட்டால் மார்க்கத்தினுடைய சட்டத்தின்படி எண்பது கசையடி கொடுத்தே தீர வேண்டும். அதற்குண்டான நிரூபணமாகிவிட்டார். அதேபோல் விபச்சாரம் செய்து விட்டால் எண்பது நிரூபணமாகிவிட்டால் நூறு கசையடி கொடுக்க வேண்டும். நிக்காக ஆகாமல் இருந்தார், நிக்காக ஆனதற்கு பின்னால் அப்படிப்பட்ட ஒரு நிலை இருந்தால் அதற்குண்டான தண்டனையை கல்லறிய வேண்டும் என்று மார்க்கம் சொல்லி காண்பிக்கிறது. அது மாதிரி அவதூறுகள் சொல்லி இருந்தால் இது அவதூறு தான், ஒரு ஆண் பெண்ணின் மீதோ அல்லது பெண் ஆணின் மீதோ அவதூறு சொல்லப்பட்டு அது கன்ஃபார்ம் ஆனால் மார்க்கம் அதற்கு எண்பது கசையடி கொடுக்க வேண்டும் என்று மார்க்கம் தெளிவுபடுத்தி சொல்லி இருக்கிறது. அது மாதிரி திருட்டு என்பது திருட்டு என்பது பசிக்காக அப்படி உள்ள ஒரு நிலை, அதுக்கு நிறைய நிபந்தனைகள் இருக்கிறது. அந்த நிபந்தனைகளுக்கு நிலையிலே அவர் திருடி விட்டார் என்று கன்ஃபார்ம் ஆகிவிட்டால் அந்த திருட்டு என்பதும் குறிப்பிட்ட ஒரு தொகையை தாண்டி இருந்தார், ஒரு பென்சிலை திருடினார் பேனா திருடினாருங்கிறதுக்காண்டி அல்ல, ஒரு குறிப்பிட்ட பணத்தினுடைய நிலையை தாண்டி இருந்தது என்று சொன்னால் அது நிரூபிக்கப்பட்டால் கைவிட்டப்பட வேண்டும் என்று மார்க்கம் சொல்லி காண்பிக்கிறது. அதே போல தேச விரோத செயல்கள் என்று இருக்குமானால் தேச விரோத அதற்கு மார்க்கம் தண்டனையை. இந்த ஐந்து விஷயத்திலேயும் Quran ஷரீஃபிலே அல்லாஹு தாலா இதற்குண்டான தண்டனைகளை சொல்லிவிட்டான். இதை மாற்றுவதற்கோ சிபாரிசு பண்ணுவதற்கோ இதிலே யாருக்கும் எந்த அதிகாரம் கிடையாது. அதனால்தான் நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல ஒரு உயர்ந்த குலத்திலே உள்ள பெண்மணி திருடி விட்டார் என்பது நிரூபணமான நேரத்திலே அவங்களுடைய கையை வெட்ட வேண்டாம்னு சொல்லி சிபாரிசு வந்த நேரத்தில் தான் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், என் மகள் பாத்திமாவாக இருந்தாலும் கூட இந்த நேரத்தில் நான் கண்டிப்பாக கையை துண்டித்துத்தான் இருப்பேன் சொன்னார். அதனால இப்படிப்பட்ட அந்த தண்டனைகள் எதை ஹுதூத் என்று மார்க்கம் சொல்கிறது, அதிலே சிபாரிசு செய்வதற்கோ இஸ்லாமிய ஆட்சி என்று இருக்குமானால் அதிலே மாற்றம் செய்வதற்கோ யாருக்கும் அனுமதி இல்லை. தண்டனையினுடைய இன்னொரு வகை இருக்கிறது, அதற்கு பேரு கிசாஸ். கொலைக்கு கொலை என்று இருக்க வேண்டும். அந்த கொலை சம்பந்தப்பட்ட பகரத்தில் ரெண்டு நிலையை Quran ஐ சொல்லி காண்பிக்கிறது. ஒன்று, கொலை செய்யப்பட வேண்டும், அல்லது அந்த கொலை செய்யப்பட்ட யார் என்று கொலை செய்யப்பட்டார் அல்லவா அந்த குடும்பத்துக்காரர்கள் அவர்கள் இவரை மன்னிக்கலாம், அல்லது அதற்குண்டான பணத்தை பெற்றுக் கொள்ளலாம். தியத் என்று மார்க்கம் சொல்லக்கூடிய அந்த பணத்தை பெற்றுக்கொண்டு அவர்கள் மன்னித்து விட்டால், அதோடு விட்டு விட்டால் அப்படியும் செய்யலாம். இங்கே அந்த குடும்பத்துக்காரர்கள் முதல்ல மன்னிக்கல, பகரம் கொலைதான் என்று தீர்மானித்திருந்தார்கள்.
ஆனால் பெரிய மனிதர்கள் தலையீட்டின் காரணத்தினாலே Quran இலே சொல்லப்பட்ட அந்த இரண்டாவது வழிமுறையை தேர்ந்தெடுத்தார். இந்த இரண்டாவது வழிமுறையை தேர்ந்தெடுத்து அது தற்காலிகமா நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. பேச்சுவார்த்தை தான் நடந்து கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, ஒரு பெரிய ஆலிமனுடைய தலையீட்டின் காரணத்தினால் ஒரு சகோதர சமுதாயத்தை சார்ந்த ஒரு பெண்மணி அவர்கள் அந்த சிபாரிசு செய்த காரணத்தினாலே தற்காலிகமா எப்படி நம்ம ஷாபான் வழக்கிலே அல்லாமா அபுல் ஹசன் அலி நத்வி அவர்கள், இமாம் ஹசன்லானுடைய பரம்பரையில் வரக்கூடிய அதற்கு அபுல் ஹசன் அலி நத்வி அவர்கள் அந்த நேரத்திலே ராஜீவ்காந்தி பிரதமராக இருந்த நேரத்தில் பேசிய காரணத்தினாலே அதனுடைய நிலையிலே ஒரு பெரிய சட்டம் வந்ததோ, அது ஒரு நிலை ஏற்பட்டதோ, அது மாதிரி இவங்க ஒரு சிபாரிசு காரணத்தினால் நாட்டிலே இந்திய அரசாங்கத்தினுடைய வெளியுறவுத்துறையின் பெரிய அதிகாரிகள் எல்லாம் செய்ய முடியாத ஒரு காரியம் அங்கே செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நாம் விளங்குகிறோம். அருமையான பெருமக்களே, இதிலே செய்வதற்கு மார்க்கம் அனுமதி அளிக்கிறது. தியத் என்று சொல்கிறது. கிசாஸ் அந்த குடும்பத்துக்காரங்க சரி கொலை வேண்டாம், அதற்குண்டான பகரமாக ஈட்டுத் தொகை தந்து விட்டால் போதும் என்று சொல்லிவிட்டாலோ மன்னித்து விட்டாலோ மார்க்கம் அதை தடை என்று சொல்லவில்லை. அதனாலே இது விஷயத்தில் ஒரு கொலைகாரிக்கு ஆதரவா என்பது போல் உள்ள பேச்சுக்கள் இருக்கிறதை மார்க்கம் முழுமையாக அறியாதவருடைய பேச்சு என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இதிலே ஹுதூத் என்பதை போல சில சில தண்டனைகள்ல யாரும் தலையிட முடியாது. இந்த தண்டனைகளில் இப்படிப்பட்ட இரண்டை சொல்கிறது. மூன்றாவது ஒன்று இருக்கிறது தாசீராத். அதுக்கு இன்னதான் தண்டனை என்று இல்லை. புதிய காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய அந்த குற்றங்களுடைய நிலைக்கு ஏற்ப நாட்டினுடைய அரசாங்கம் செய்யப்படக்கூடிய அந்த தண்டனைகளுடைய முடிவை தாசீராத். அதற்கு இன்ன தண்டனை என்று முடிவு செய்யப்படவில்லை. குற்றங்களுடைய கணத்தை அனுசரித்து நாட்டின் ஆட்சியாளர்கள் செய்யப்படக்கூடிய, நீதிமான்கள் செய்யக்கூடிய அதை அடிப்படையாக வைத்துள்ள தண்டனை. அருமையான பெருமக்களே, இதை மார்க்கம் இப்படி மூன்றாக சொல்லி காண்பித்தாலும் கூட கிசாசை பொறுத்தவரையிலே மன்னிப்பதுதான் சிறந்தது என்று மார்க்கம் சொல்கிறார். நாம் இன்னைக்கு அதிலிருந்து ஒரு பாடம் என்ன எடுக்கணும்னு சொன்னா, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே யார் சின்ன சின்ன விஷயங்களிலேயும் மன்னிப்பை தேர்ந்தெடுக்கிறார்களோ வாழ்க்கையில் அல்லாஹ் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியத்தை Quran நிரம்ப சொல்கிறது. அதுலயும் குறிப்பாக இன்னைக்கு உறவுகள்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பகை. நண்பர்கள்ட்ட நெருக்கமா இருக்கிறாங்க, மற்றவங்கள்ட்ட நெருக்கமா இருக்கிறாங்க, யார் யாரோ அவங்களது நெருக்கமா இருக்கிறாங்க. உறவுகளை பார்த்தால் பெரும் பகை நிலவுகிறது, ஏராளமான சண்டைகள் இருக்கிறது. தமிழ்ல கூட சொல்லுவாங்க, குற்றம் பார்க்கின்னு சுற்றம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அங்க போய் ரொம்ப அலசி ஆராய்ஞ்சுக்கிட்டு இருந்தான்னு சொன்னா நிச்சயமாக அதுல பகை கூடத்தான் செய்யும். இருந்தாலும் கூட அதிலே கொஞ்சம் விட்டு கொடுத்து யார் மன்னிக்கிறார்களோ அவர்களை மார்க்கம் பாராட்டுகிறது. அப்படி மன்னிப்பவர்களுக்கு Quran நிறைய சோபனங்களை சொல்கிறார். வாழ்க்கையில் நம்ம அப்படி பழகணும். ஏதாவது நமக்கு அநீதி அழைக்கப்பட்டாலும் கூட சொல்லா சொன்னாங்க, சில் மன் கத்தா இருக்க, உன்னை துண்டித்து வாழ்ந்தாலும் நீ சேர்ந்து வாழ்ந்து பழகு. வாஃபு அம்மன் வலமக்க, உனக்கு அநியாயம் செய்தாலும் கூட நீ மன்னித்து பழகு. வாஹசின் இலாமன் அசா இலைக்க, ஒருவர் உனக்கு கெடுதலை நினைத்தாலும் கூட நீ உபகாரியாக இரு, நீ உபகாரி ஆக குணத்தினுடைய உன்னதமான ஒரு நிலைப்பாட்டை நமக்கு போதித்து தந்தவர்கள் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உஹது யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது.
சையதுனா ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உங்களுடைய தகப்பனார் ஹஜ்ரத் ஹுசைல் அவர்கள் வீர தீரமாக பராக்கிரமாக போரிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே முஸ்லிம்களுக்கு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்திய ஒரு எதிரி அவர் அதிலிருந்து தப்பித்து ஓடுகிறார். ஹுதைஃபா ரலியல்லாஹு தன்னுடைய தகப்பனார், அவங்களும் பெரிய சஹாபி, அவங்க அவரை துரத்திட்டு போறாங்க. துரத்திட்டு போற நேரத்திலே மற்றவர்கள் நினைத்துக் கொண்டார்கள், மற்ற சிலர் அப்படி ஓடுவது இவர்களும் எதிரிகள் தான் என்று நினைத்துக் கொண்டார். ஹுதைஃபா ரலியல்லாஹுடைய தகப்பனார் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களை இவர்களும் எதிரிகள் தான் என்று நினைத்தார்கள். அதனாலே அவங்களை துரத்திட்டு போய் பின்னால் செல்லக்கூடிய ஹஜ்ரத் ஹுசைன் அவர்களை ரலியல்லாஹு அவர்களை கொலை செய்வதற்கு முயற்சிக்கிறார். ஹஜ்ரத் ஹுதைஃபா ரலியல்லாஹு தூரத்திலிருந்து இந்த காட்சியை பார்த்துட்டாங்க. அதாபி என்னுடைய தகப்பனார் சத்தம் போடுறாங்க. ஆனாலும் கூட இவங்க எதிரி நினைச்சு அவரை கொலை செய்துட்டாங்க. ஹஜ்ரத் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கொலை செய்யப்பட்டு விட்டார். அதுக்கு போய் இதுவெல்லாம் முடிந்த பிறகு சல்லாசவனத்துல இந்த வந்தது அப்படின்னு சல்லாசவனத்துல ஹுதைஃபா ரலியல்லாஹு சொன்னாங்க, நான் சத்தமிட்டேன், என் சத்தத்தை அவர்கள் கேட்டிருக்க வாய்ப்பில்லை, ஆனால் இப்படி நடந்து விட்டதுன்னு சொன்ன உடனே அவங்களும் சொன்னாங்க, யார் அதுல ஈடுபட்டார்களோ அந்த ஒரு ஒருவரோ இருவர் ரெண்டு பேர் அவங்க சொன்னாங்க, எங்களுக்கு தெரியாதுன்னு சொன்னாங்க. எங்களுக்கு இவங்க தான் தெரியாது, நாங்க எதிர் என்று நினைத்துத்தான் கொலை செய்து விட்டோம் என்று சொன்ன உடனே அதற்கு ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அல்லாஹ் அவர்களை மன்னிக்கட்டும்னு சொன்னாங்க. அல்லாஹ் அவர்களை மன்னிக்கட்டும் சொன்னாங்க சொன்னாங்க. ஆனா தியத்தை கொடுத்துடணும்னு சொன்னாங்க. அதுக்குண்டான ஈட்டு தொகையை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று சொன்னார். அப்படி ஈட்டு தொகை கொடுக்கப்பட்டது. அதற்கு ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அதையும் கூட முஸ்லிம்களிலே உள்ள ஏழைகளுக்கு நாயகமே இதை நீங்க பயன்படுத்திக்கங்கன்னு சொல்லிட்டு சல்லாசவனத்தை கொடுத்தாங்க. அதற்கு பிறகுதான் அதற்கு ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்த இஸ்ஸத்தும் அந்தஸ்தும் சாதாரணமானதல்ல. ஸல்லல்லாஹு அந்தரங்க காரியதரிசியாக இருந்தார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முனாஃபிகீன்களுடைய எல்லா பெயர்களையும் அவரிடத்தில் எழுதி கொடுத்து வைத்திருந்தார்கள். கியாமத்து நாள் வரை உலகத்தில் வரக்கூடிய என்னென்ன ஃபித்னாவுடைய காலங்கள் வரும், என்ன சோதனைகள் வரும் என்றெல்லாம் அதற்குண்டான காலத்தையும் நிர்ணயித்து ஸல்லல்லாஹு அதை எழுதி கொடுத்திருந்தாங்க என்று மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. அருமையானவர்களை, மன்னிப்பை தேர்ந்தெடுத்த காரணத்தினால் ஸல்லல்லாஹு அதற்கு ஹுதைஃபா ரலியல்லாஹு அவர்கள் பெரிய அந்தஸ்தை பெற்றார் என்பதை வரலாற்றில் பார்க்கிறோம். அதுபோல நாம் எல்லாம் அறிந்த இன்னொரு பிரபலமான செய்தி Hadhees இலே உள்ளதுதான், வரலாற்றிலே உள்ள செய்திதான். அதில் செய்தினா உமர் ரலியல்லாஹு தஆலா ரெண்டு வாலிபர்கள் வந்தாங்க. ரெண்டு வாலிபர்கள் வந்தாங்க. ஒரு ஆளை ஒரு கிராமத்துக்காரர் பிடிச்சு இழுத்துட்டு வந்தாங்க. வந்து சொன்னாங்க, அமீருல் முஃமினீன் ஹாதா கத்தல ஆபா அனா, இவனுடைய தகப்பனாரை கொலை செய்துட்டாங்கன்னு சொன்னாங்க. இவனுடைய தகப்பனாரை கொலை செய்து விட்டார் என்று அவரை சுட்டி காட்டி உமர் ரலியல்லாஹு தஆலா அமீருல் முஃமினீன் இடத்துல சொன்னார். அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா கேட்டார்கள், அவங்க சொல்றது உண்மைதானா?
நீங்க உங்களுடைய தகப்பனாரை கொன்னீங்களான்னு கேட்டாங்க. அவர் சொன்னாரு, நான் ஒரு தோட்டத்தினுடைய பராமரிப்பாளர். அந்த தோட்டத்திலே அவருடைய ஒட்டகம் உள்ளே வந்து விட்டது. அவருடைய ஒட்டகம் தகல ஜமலுன் ஃபி அர்தி, எனக்கு பொருத்தமான என் என்னுடைய பராமரிப்பில் உள்ள அந்த தோட்டத்திலே அவருடைய ஒட்டகம் வந்து விட்டது. ஒட்டகம் வந்தால் நான் விரட்டுவதற்காக ஒரு கல் எடுத்து அந்த ஒட்டகத்தின் மீது ஏறுகிறேன். அந்த கல் அவருடைய தலையிலே, அவர் தகப்பனாருடைய தலையிலே பட்டு அந்த நேரத்தில் அதனால் அவர் உயிர் நீத்து விட்டார் சொன்னார். அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா கேட்டாங்க, சொன்னாங்க, கொலை செய்ததை இவரே வாக்குமூலத்தின் மூலமா ஒப்புக்கொண்டு விட்டார். வாக்குமூலத்தின் மூலம் அவரே ஒப்புக்கொண்டு விட்டார். அதனால் இதுக்கு பகரமாக கொலைதான் செய்ய வேண்டும், நீங்க மன்னிக்கிறீங்களான்னு கேட்டாங்க. கொலை செய்ய கொலை என்றுதான் அவர்கள் கேட்டு வந்திருந்தார். அவர் சொன்னாரு, நான் ஒரு தூரத்தில் உள்ள கிராமத்துக்கு காரன், என்னுடைய குடும்பத்திலே சில விதமான காரியங்களை செய்ய வேண்டியது இருக்கிறது. எனக்கு உடன் பிறந்த சின்ன வயசு பிள்ளைங்க தம்பிமார்கள் இருக்கிறார்கள். என்னுடைய மனைவி பிள்ளைகளுக்கெல்லாம் சில காரியங்களை நான் செய்துவிட்டு எனக்கு ஒரு இரண்டு நாள் அவகாசம் கொடுங்க, நாங்க போயிட்டு வந்துடுறேன்னு சொன்னாங்க. இப்படிப்பட்ட குற்றவாளியை யார் விட முடியும்? எதற்குண்டான நிலையில அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, நடந்திருக்கிறது என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? உங்களை கொலை செய்யப்படுவதற்காக வேண்டி உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. நீங்க ஊருக்கு போயிட்டு வர்றீங்கன்னா உங்களை நம்பி யார் விட முடியும் என்று கேட்டார். இல்ல, நான் போயிட்டு வந்துருவேன்னு சொல்லி அவர் சொன்னார். அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களும் சஹாபாக்களும் கூடி இருக்கும் பொழுது தலை கவிழ்ந்து இருக்கிறார்கள், என்ன செய்வதென்று. அந்த கூட்டத்தில் இருந்த செய்தனா, அந்த கூட்டத்தில் அமர்ந்திருந்த சஹாபிகளிலே செய்தனா அபூதருல் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள், இவங்களுக்காக நான் பொறுப்பெடுக்கிறேன்னு சொன்னாங்க. உமர் தான் கேட்டாங்க, நீங்க வந்து ஒரு ஒட்டகத்தை கொடுக்க வேண்டியதில்லை, அதுக்கு பகரமா ஏதாவது பணம் கொடுக்க வேண்டிய பகரம் அல்ல. அவர் வராவிட்டால் அதற்கு பகரமாக நீங்கள் கொலை செய்யப்படுவீர்கள். கனம் தெரிஞ்சுதான் பொறுப்பேற்கிறீங்களான்னு கேட்டாங்க. உங்களுடைய கனம் தெரிந்துதான் பொறுப்பேற்கிறீர்களான்னு கேட்டாங்க. கனம் தெரிந்துதான் பொறுப்பேற்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சஹாபிகளுக்கெல்லாம் என்ன சொல்றதுன்னு தெரியல. ஒரு ஆள் பொறுப்பேத்தாச்சுன்னா என்ன செய்ய முடியும்? அதுக்கு பிறகு இவருடைய காரியத்திலே, இவர் கேட்கக்கூடிய அந்த காரியத்திலே அனுமதி கொடுக்காமல் இருக்க இயலாது. அமீர் முஃமினீன் சொல்லிட்டாங்க, உங்களுக்கு மூணு நாள் அவகாசம், ஒரு நாள் அல்ல, மூணு நாள் அவகாசம். மூணாம் நாள் மக்ரிபினுடைய தொழுகைக்கு முன்னால் நீங்கள் வந்துவிட வேண்டும். இல்லை என்று சொன்னால் அதற்கு பகரமாக மிகப்பெரிய சஹாபி, கஃபார் கோத்திரத்தினுடைய மிகப்பெரிய தலைவர் செய்தனா அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள், இந்த உம்மத்தினுடைய ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாராட்ட பெற்றவர்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு ஒப்பானவர்கள் என்று அல்லாஹ்வுடைய ஹபீபால் பாராட்ட பெற்ற இதற்கு அபூதர் கிஃபார் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இதற்கு பாரமா பொறுப்பேற்றிருக்கிறாங்கன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அவர் போயிட்டார். அவர் எந்த ஊரு, எங்க உள்ளவரு, எந்த கிளையை சார்ந்தவர் ஒண்ணும் தெரியாது, போயிட்டார்.
ஒரு நாள், இரண்டு நாள், மூன்று நாள் கழிந்து கொண்டே இருக்கிறது. சஹாபிகளுக்கெல்லாம் மனது திக்கு திக்கென்று இருக்கிறது. ஏனென்றால் ஒரு பெரிய சஹாபி அவர்கள், சாதாரணமானவர் அல்ல. மூன்றாம் நாள் வரலாற்றிலே வருகிறது, சூரியன் மறைவதற்கு கொஞ்ச நேரத்திற்கு முன்னால் புலி வடிந்த நிலையிலே ஒருவர் குதிரையில் வேகமாக வந்து கொண்டிருக்கிறார். வந்து பார்த்தா ஏற்கனவே தான் வருவதாக வாக்களித்த அந்த கிராமவாசி தான் அதற்கு உமர் அவர்கள் ஃபக்கப்பர உமர் பின் ஹத்தாப், அதற்கு உமர் தான் அல்லாஹு அக்பர் சத்தமிட்டாங்க. முஸ்லிம்களும் சேர்ந்து தக்பீர் சொன்னார். வந்த உடனே அதுக்கு பிறகு அங்கே அது சம்பந்தப்பட்ட விசாரணை நடக்கிறது. உமர் அல்லாஹ் தஆலா அவர்கள் கேட்கிறார், உனக்கு தப்பி போறதுக்கு ஏதோ ஒரு வழி இருந்துச்சு, நீ வேன் நினைச்சிருந்தால் தப்பி போயிருக்கலாம், அதற்குண்டான ஒரு வாய்ப்பு உனக்கு இருந்தது. ஆனால் சொன்ன வாக்கின் பிரகாரம் இவ்வளவு சரியாக மகரிபுக்கு முன்னால் கொஞ்சம் நீ பிந்திருந்தா கூட கதை வேற, வந்து விட்டீர்களே, அது ஏ எப்படின்னு கேட்கிறாங்க. சஹாபி சொன்னார்கள், இந்த கிராமவாசி சொன்னார்கள், நமது உயிரின மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துன்யாவை விட்டு பிரிந்த கொஞ்ச நாட்கள் தான் ஆகிறது. ஆனால் மக்களிடத்தில் இப்படிப்பட்ட பேச்சு வந்துவிடும். லகத் ஸஹபல் வஃபாஉ பில் அஹதி மினன் நாஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரிந்த கொஞ்ச நாளிலேயே மக்களிடத்திலே சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றுவது என்ற தன்மை மக்களை விட்டு எடுபட்டு போய்விட்டது என்று யாரும் சொல்லிவிடக்கூடாது, என்று யாரும் சொல்லிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் நான் அங்கிருந்து வந்தேன்னு சொன்னாங்க. மருதான்னு கேக்குறாங்க, அபூதர் கிஃபாரி பார்த்து, எந்த தைரியத்திலங்க நீங்க ஏத்துக்கிட்டீங்க, எந்த தைரியத்தில் நீங்கள் பிணை ஏற்றுக் கொண்டீர்கள்? இல்லை என்று சொன்னால் மதீனாவிலே ஒரு பெரிய நிலை மாற்றம் அல்லவா ஏற்பட்டுவிடும். பெரிய சஹாபி அவங்கள நம்ம கொலை செய்து விட்டால் என்ன ஆகும்? நீங்க எப்படி ஏத்துக்கிட்டீங்கன்னு கேட்கும் பொழுது அதற்கு அபூதர் இஸ்லாம் சொன்னா, நான் அவரை பார்க்கிறேன், அவருடைய பேச்சுக்கள் அவருடைய தன்மைகள் உண்மை என்று என்னுடைய உள்ளம் சொன்னது. அதனால் நான் அப்படி அவருக்கு பிணை ஏற்காமல் இருந்திருந்தால் ஹசீதையுகார இப்படி சொல்லப்பட்டிருக்கும். லக்கத் ஸஹபல் கைரு மினன் நாஸ், மக்கள்கிட்ட யார்ட்டையும் நல்ல பண்பே இல்லை, ஹைரெல்லாம் உலகத்தில் எடுபட்டு போய்விட்டது என்று மக்கள் பேசிக்கொள்வார். அந்த ஒரு வார்த்தை வரக்கூடாது. அதுக்கு பாருமா என்ன நடந்தாலும் சரி, பண்புகள் உலகத்தில் இருக்கிறது, அறம் உலகத்தில் நிலைக்கிறது என்பதை காட்டுவதற்குத்தான் நான் பொறுப்பேற்றுக் கொண்டேன்னு சொன்னாங்க. இந்த ரெண்டு பேரும் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க இந்த ரெண்டு வாலிபர்களும் கண்ணீர் வடிக்கிறார்கள். உமர்தான் பார்க்கிறார் அந்த காட்சி, அந்த இரண்டு வாலிபர்களும் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய தாடியும் நனையக்கூடிய அளவிற்கு அவர்களும் அழுது கொண்டிருக்கிறார். அந்த ரெண்டு பேரும் அந்த வாலிபர்கள் அவர்கள் சொன்னார்கள், நஹ்ஷா யுகால, நாங்கள் இவரை மன்னித்து விட்டோம்னு சொன்னார். நாங்கள் இவரை மன்னித்து விட்டோம், எந்த பாரத்தையும் இவரிடத்தில் வாங்கவோ எந்த தியத்தையும் இவரிடத்தில் ஈட்டுத் தொகை வாங்க கூட இல்லை, நாங்கள் மன்னித்து விட்டோம். அவங்க சொன்னாங்க, காரணம் என்னவென்று சொன்னால், நஹ்ஷா ஐயுகால், இப்படி உலகத்தில் சொல்லப்பட்டு விடும், லக்கத் ஸஹபல் அஃபு அனின் நாஸ், மக்களிடத்தில் மன்னிக்கும் தன்மை இல்லாமல் போய்விட்டது என்று ஒரு பேச்சு உலகத்தில் வந்துவிடக் கூடாது என்பதற்காக மன்னித்தோம்னு சொன்னாங்க. அருமையான பெருமக்களே, மன்னிப்புங்கிறது அப்படிப்பட்ட உயர்வான. நாம வந்து நம்முடைய குடும்பங்கள் எல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும்.
பழைய காலத்துல எல்லாம் உறவுகள் சேர்ந்து வாழ்வது, நண்பர்கள் சேர்ந்து வாழ்வது, ஒருவருக்கொருவர் அப்படிப்பட்ட ஒரு நிலையில் எப்படி ஒரு பிணைப்போடும் அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருந்த குடும்பத்தினுடைய நிலைகள் இன்னைக்கு பெரும்பாலான குடும்பங்கள்ல கேட்டு பார்த்தா அவனா விளங்காத அசத்து. அதுக்கு பிறகு சொல்லக்கூடிய கதைகள் எல்லாம் மனதிற்கு அவ்வளவு வேதனையாக இருக்கிறது. இருக்கலாம், எதுவும் தவறுகள் செய்திருக்கலாம். அசத்து யார மனசுல வச்சு இந்த ஜும்மால பேசுறான்னு அவன் நினைச்சுக்கிறாதீங்க. பொதுவா நான் சொல்றேன், யாரையும் மனசுல வச்சு பேசுற பழக்கம் எனக்கும் இல்லை, அப்படி நான் யாரையும் சொல்லவும் இல்லை. யாருக்காவது இருந்தால், ஏன் இந்த வார்த்தையை சொல்றேன்னா, ஹஜ்ஜுக்கு ஒரு தடவை போயிருக்கிற ஒரு வருஷத்துல அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னால நான் ஹஜ்ஜில இருக்கும்போது பேசினேன். அதாவது நீங்க புறப்படுவதற்கு முன்னால் உங்களுடைய குடும்பம், உறவுகள், சொந்தங்கள், நண்பர்கள் ஏதாவது அநீதி அழைச்சிருந்தா கூட அல்லாவுக்கா என்னை மன்னிச்சிடணும்னு சொல்லி உங்கள்கிட்ட மன்னிப்பு வாங்கிட்டு அங்க வாங்கன்னு சொல்லி அந்த கூட்டத்துல சொன்ன இருந்த ஒருவர், அதற்கு என்னை பத்தி தான் நீங்க பேசுறீங்க, என் குடும்பத்தை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்குதுன்னு. அப்படி நினைத்து விடக்கூடாது என்பதற்காக சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. அருமையான பெருமக்களே, அதனால இந்த வார்த்தை அல்லாஹுடைய மஸ்ஜிதிலே கண்ணியமிக்க சஹாபிகளுடைய உன்னதமான நினைவுகள் சொல்லப்படக்கூடிய இந்த விஷயத்தை நம்முடைய வாழ்க்கையின் உயர்வாக கருதி நம்முடைய குடும்பங்களிலே, நமக்கு தெரிந்தவர்களிலே அப்படிப்பட்ட ஏதாவது பகை இருக்குமானால் உண்மையிலேயே அவர்கள் அநியாயம் செய்திருந்தாலும் சரி, குறை செய்திருந்தாலும் சரி, நாம இறங்கி போய் அந்த விஷயத்திலே அவர்களை மன்னிக்கக்கூடிய தன்மை இருக்குமானால் அல்லாஹு தாலா Quran ஷரீஃபிலே அதற்கு மூன்று ரெண்டு வாக்குறுதி அல்லாஹ் சொல்கிறான். யார் அப்படி மன்னிக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் மன்னிக்கிறான்ங்கிறான். அல்லாஹ் உங்களை மன்னிச்சிருவாங்கிறான். Quran ஷரீஃபிலேயும் பல நிகழ்வுகளில் தொடர்பாக வருகிறது. நீங்கள் பெருந்தன்மையோடு விட்டு கொடுத்து மன்னிக்கக்கூடிய ஒரு தன்மை உங்களிடத்தில் எடுத்துக்கொண்டால், அப்படி ஒரு பண்பை உங்களிடத்தில் ஆக்கி கொண்டால் அல்லாஹு தாலா வான் தஹு அக்ரபலி தக்வா, இரையச்சம் உள்ளவர்கள் என்பதற்குண்டான அடையாளம் நீங்கள் மன்னிப்பது. அது மாதிரி ரப்பினுடைய சொர்க்கத்தை பெற்றுத் தருவதற்கு வசாரிஉ இலா மக்ஃபிரத்தி மின் ரப்பிக்கும் என்ற ஆயத்தினுடைய தொடரிலே வருகிறது. வ ஜன்னத்தின் அர்துஹ ஸமாவாத்து வல் அர்த், பிரம்மாண்டமான அந்த சொர்க்கத்தையும் அந்த மக்ஃபிரத்தை உங்களுக்கு தேடித்தரும், மன்னிப்பு உங்களுக்கு தேடித்தரும் என்று மார்க்கம் சொல்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அல்லாஹு தஆலா மூன்று காரியங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மா நகசத்து மாலுமின் சதகா, சதகாவினால நிச்சயமா பொருளாதாரம் குறையாதுன்னு சொன்னாங்க. நீங்கள் தர்மம் செய்கிறீர்கள், நிச்சயமா பொருளாதாரம் குறையவே செய்யாது. எது உங்களுக்கு அங்கிருந்து எடுக்கப்பட்டு சதகா செய்தீர்களோ அதற்கு பகரமாக இருக்கக்கூடியதில் அல்லாஹ் பரக்கச் செய்வான். அது சேர்ந்திருந்தால் என்ன காரியத்தை உண்டாக்குமோ அதை விட சிறப்பான காரியத்தை இருப்பதை கொண்டு அல்லாஹ் ஆக்கி வை. சதக்காவினால் ஒரு போதும் பொருளாதாரம் குறையாது. அது மாதிரி நீங்கள் யாரையாவது மன்னித்தால் அல்லாஹு தாலா உங்களுக்கு இஸ்ஸத்தை கண்ணியத்தை கூட்டி தருவான்னு சொன்ன. ஒரு ஆளை மன்னிக்கிறீங்க என்றால் அல்லாஹு தாலா நிச்சயமாக உங்களுக்கு இஸ்ஸத்தை கண்ணியத்தை ஏற்படுத்துவான். மன்னிப்புனால நீங்க ஒண்ணு குறைஞ்சு போயிட மாட்டீங்க, நீங்க ஒண்ணு இறங்கி போயிட மாட்டீங்க, நீங்கள் உதாசீனப்படுத்தப்பட மாட்டீர்கள், ரப்பிடத்தில் கண்ணியமானவர்களாக ஆகுவீர்கள். அதே போல் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், யாரிடத்திலாவது நீங்கள் பணிந்தால், கல்வியால், ஆற்றலால், பல்வேறு திறமைகளால் நீங்கள் உயர்வாக இருந்தாலும் கூட பணிவாக நடந்து கொண்டால் அல்லாஹ் உங்களை உயர்த்துவான்னு சொன்னார். அருமையான பெருமக்களே, அதனாலே புனிதமான இந்த ஜும்மாவுடைய நாளில் நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு உறுதி கொள்ள வேண்டும். யாரிடத்திலும் பகைமை காட்டிக் கொண்டு நடக்கக்கூடாது. நாம் ஏதாவது அவர்களே குற்றம் செய்திருந்தாலும் குறைகள் செய்திருந்தாலும் அல்லாஹ்வுக்காக என்று ரப்பினுடைய திருப்தியை பெறுவதற்காக, சொர்க்கத்தை பெறுவதற்காக, அவனுடைய மகஃபிரத்தை பெறுவதற்காக, சல்லாசுடைய வார்த்தையில் சொல்ல போனால் நாம் கண்ணியமானவர்களாக ஒரு கண்ணியமான வாழ்க்கை வாழ்வதற்காக அப்படிப்பட்ட மன்னிப்பை நாம் முன்னெடுக்க வேண்டும், தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை பணிவோடு எனக்கு உங்களுக்குமாக தெரிவித்துக் கொள்கிறேன். ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா மார்க்கத்தின் கடமைகளை எல்லா நிலையிலும் பேணி வாழக்கூடிய பரிசுத்தமான முஃமின்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானா. வலிமையான ஈமானை ரப்பு நமக்கு தருவானா. இரையச்ச உள்ள உள்ளத்தை அல்லாஹ் தந்தருள்வானா. நம்முடைய அமல்களில் அல்லாஹ் இஹ்லாஸை தந்தருள்வானா. நம்முடைய கடந்த காலங்களை விட வரக்கூடிய காலங்களை பாக்கியமானதாக ஆக்கி அருள்வானா. ஹைரான தீனையும் ஹைரான துன்யாவையும் ஹைரான ஆகிரத்தை வந்தா நசீபாக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.